கடவுள் மேல் சந்தேகமில்லாமல் நம்பிக்கை வையுங்கள். ஒரு சமயம் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் பூங்கா ஒன்றில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வானத்தில் ஒரு பறவை பறந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணர் அதை பார்த்தார். அதை அர்ஜுனுக்கு காட்டினார். அர்ஜுனா, அது புறாதானே என்று கேட்டார் கிருஷ்ணர். ஆமாம் கிருஷ்ணா, அது புறாதான் என்றார் அர்ஜுனன். பார்த்தா அது எனக்கென்னவோ ஆந்தை பறவை பறந்தது போல் தெரிகிறது என்றார் கிருஷ்ணர். அடுத்த வினாடி ஆமாம் ஆமாம், அது பருந்துதான் என்று சொன்னான் அர்ஜுனன். மேலும் சில வினாடிகள் கழித்து அந்த பறவையை உற்று பார்த்தால் அது கிளியாக இருக்கலாம் என்று தோன்றுகிறது கிருஷ்ணர் சொல்ல, கொஞ்சமும் தாமதிக்காமல் தாங்கள் சொல்வது சரிதான், அது கிளிதான் என பதிலளித்தான் அர்ஜுனன். கொஞ்சம் நேரமானதும் அர்ஜுனா, முதலில் சொன்னது எல்லாம் தவறு. இப்போதான் தெளிவாக தெரிகிறது. அது ஒரு காகம் கள்ள சிரிப்புடன் கூறினார் கிருஷ்ணர். நிஜமாதான் கிருஷ்ணா, அது காகமே தான், சந்தேகமே இல்லை பதிலளித்தான் அர்ஜுனன். என்ன நீ, நான் சொல்வதை எல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறாயே, உனக்கென்று எதுவும் யோசிக்க தெரியாதா? கிருஷ்ணர் கொஞ்சம் கோபம் கொண்டவர் போல் கேட்டார். கிருஷ்ணா, என் கண்ணை விடவும் அறிவை விடவும் எனக்கு உன்மேல் மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. நீ ஒன்றை சொன்னால் அது பருந்தோ காகமோ புறாவோ எதுவானாலும் அதை அதுவாகவே மாற்ற ஆற்றல் உன்னிடம் இருக்கிறது கண்ணா. அதனால் நீ என்ன சொல்கிறாயோ அப்படித்தானே அது இருக்க முடியும். தெய்வத்தின் வாக்கினை விட வேற எதன் மேல் நான் நம்பிக்கை வைக்க முடியும்? அமைதியாக சொன்னான் அர்ஜுனன். இந்த நம்பிக்கை தான் பகவானை எப்போதும் அர்ஜுனன் பக்கத்திலே இருக்க வைத்தது. கடவுள் மேல் சந்தேகமில்லாமல் நம்பிக்கை வையுங்கள். அவர் நினைத்ததால் எப்படிப்பட்ட சூழலையும் மாற்ற முடியும் என்பதை உணருங்கள். உங்கள் சங்கடங்களை போக்கவும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கவும் கடவுளால் மட்டுமே முடியும் என்பதை உணருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.